தஞ்சை வேல் அமிர்தம் கம்யூனிஸ்ட் காலேஜ் நடத்தும் மரக்குடில் லைஃப் ஸ்டைல் துவக்க விழாthanjavur மாவட்டம் ஒரத்தநாடு வட்டம் சங்கரம் பூஜை கோட்டை தெருவில் அமைந்துள்ள வேல் அமிர்தம் கம்யூனிஸ்ட் காலேஜ் மரக்குடில் லைஃப் ஸ்டைல் துவக்க விழா நடைபெற்றது. இயற்கை வாழ்வியல் ஆராய்ச்சியாளர் டாக்டர் சந்தோஷ்குமார் வரவேற்பு உரையாற்றினார். சுப்ரா ஸ்கூல் ஆஃப் யோகா நிறுவனர் டாக்டர் சுப்பிரமணியன் நாச்சியப்பன் தலைமை உரையாற்றினார். மேலாண்மை குழு பூண்டி புஷ்பம் கல்லூரி வீரராகவ மேல்நிலைப்பள்ளி தாளாளர் மற்றும் செயலாளர் பூண்டி தனசேகரன் வாண்டையார் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். சைமன் சர்ஜரி மைண்ட் கிளினிக் உளவியல் நிருபர் டாக்டர் சிவா கருத்து விளக்க உரையாற்றினார். அக்குபிரஷர் பாத சிகிச்சை திண்டுக்கல் புஷ்பா மேரி, வர்ம மருத்துவம் கோவை பிரியா, சஜு யோகா மற்றும் இயற்கை உணவு ஆலோசகர் தஞ்சாவூர் முத்து சேதுராமன், ஆதிபேஸ் யோகா ஆதி நேச்சுரல்ஸ் கோவை நிறுவன சுபாஷ், ஸ்ரீ அஜித் வேல், ஆடுதுறை ஆசிரியர் தங்கக்கண்ணன் ஆகியோர் நிகழ்வு கலந்து கொண்டனர். வாழ்த்துரை வழங்கினார்கள். நிறைவாக வேல் அமிர்தம் கம்யூனிஸ்ட் காலேஜ் இயக்குனர் இன்ஜினியர் MS Ajithvel நன்றி உரையாற்றினார்.
வந்திருக்காரு. இவர் ஒரு பெரிய ட்ரெயினர். தனசேகரன் வாண்டையார் அவர்களே, தலைமையுரையாற்றி அமர்ந்திருக்கின்ற டாக்டர் சுப்பிரமணிய நாச்சியப்பன் அவர்களே, வரவேற்புரை ஆற்றிய டாக்டர் மா சந்தோஷ்குமார் அவர்களே,
அப்புறம் மற்ற வர்மம், அக்குப்ரெஷர் அது எல்லாமே வந்து கவர் ஆகிடுது. ஆனால் அந்த மனம் அப்படிங்கிற ஒரு டாபிக் எடுக்கும்போது அது கொஞ்சம் ஒரு குழப்பம்.